ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு பத்தாம் வகுப்பு மனப்பாட பாடலை பற்றி படிப்போமா? காசி காண்டம்.
விருந்தினராக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல் நன்மொழி இனிது உரைத்தல் திருந்துற நோக்கல் வருக என உரைத்தல் எழுதல் முன் மகிழ்வெனச் செப்பல் பொருந்து மற்று அவன் தன் அருகுற இருத்தல் போமெனில் பின் செல்வதால் பரிந்து நன் முகமன் வழங்கல் இம் இவ்வொன்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே.
இந்த பாட்டை பாடினவங்க அதிவீர ராம பாண்டியர்.
இப்போ இந்த பாட்டோட விளக்கத்தை பார்ப்போமா? விருந்தினராக ஒருவன், அதாவது விருந்தினராக இப்போ ஒருத்தவங்க வாராங்கன்னா அவங்க எதிரில் நின்று வியப்போடு அவங்கள பார்க்கணும். நன்மொழி, நல்ல சொற்களை இனிமையாக பேசி அவங்கள சிரித்த முகத்தோட நம்ம வந்து வரவேற்கணும். அவங்கள திருந்துற நோக்கல் அப்படின்னா என்னென்னா வீட்டிற்குள் வருக என வரவேற்கணும். அவங்கள முகமலர்ச்சியோட வீட்டுக்குள் வருக என உரைக்கணும். எழுதுதல் முன் மகிழ்வன செப்பல். எழுதல் முன்னுன்னா முடிஞ்ச வரைக்கும் அவங்க எதிரவே நிற்கணும். மா அவங்க மனம் மகிழும்படி பேசணும். மகிழ்வானதை தான் மட்டும்தான் பேசணும் நம்ம விருந்தினர்கிட்ட. பொருந்து மட் அவன் தன் அருகுற இருத்தல் அப்படின்னா என்ன? அவங்க பக்கத்துலேயே இருக்கணும். அவங்க வாட்டில் இருக்கட்டும், நம்ம வாட்டில் நம்ம வேலையை பார்ப்போன்ட்டு போகக்கூடாது. போமெனில் அவங்க போகிறான்னா முடிஞ்ச வரைக்கும் பின் செல்வதாதல், அவங்க பின்னாலேயே போய் முகமற, அது எப்படி சிரித்த முகத்தோடையே வரவேற்றோமோ அது மாதிரி சிரித்த முகத்தோடையே அவங்கள வழி அனுப்பணும். இதுவே நல்ல ஒழுக்கம். இதுதான் ஒன்பது குணங்கள். ஒன்பது குணங்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க? அவங்கள வியந்து பார்க்கணும், நல்ல சொற்களை சொல்லணும், இனிமையாக பேசணும், வரவேற்கணும், அவங்க பக்கத்துலேயே இருக்கணும், அவங்க அருகிலேயே உட்காந்து அவங்கள முடிஞ்ச அளவுக்கு நல்ல சொற்களை பேசணும், சிரித்த முகத்தோடையே அவங்க பின்னாலேயே போய் நம்ம வழி அனுப்பணும். அதுதான் ஒன்பது குணங்கள். இந்த பாட்டை எழுதினவர் அதிவீர ராமபாண்டியன் சொன்னேன்னா அவர் வந்து யாருன்னா முத்து குளிக்கும் கொற்கையின் அரசர். அவர் ஒரு அரசர், தமிழ் புலவராகவும் இருந்திருக்காரு. இவர் காசி காண்டம் மட்டும் இல்லை, இன்னொரு நூல், மற்றொரு நூல்னா என்னத்துமா வெற்றி வேட்கை என்று அழைக்கப்படும் நறுந்தொகை அப்படிங்கிற நூலையும் எழுதியிருக்காரு. சீவலமாறன் என்ற பட்ட பேரும் இருக்கு இருக்குது. நான் பாடின பாடலில் ஒரு மிஸ்டேக் விட்டுருக்கேன். அது என்னன்னு நீங்கள் நல்லா பார்த்து கவனித்து கமெண்டில் சொல்லுங்கள், பார்ப்போம். தொடர்ந்து எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். படி கொஞ்சம்.